தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
காலை ஏழு முப்பது மணிக்கு திருச்சியிலிருந்து காரைக்குடி வழியாக பரமக்குடிக்கு அரசு பஸ் கிளம்பியது. சுமார் நாற்பது பயணிகளுடன் காரைக்குடி வந்தபோது திடீரென பஸ்ஸில் பழுது ஏற்பட்டது. பயணிகளுடன் பஸ்ஸை பணிமனைக்கு டிரைவர் கொண்டு சென்றார். பழுது சரி செய்து பஸ் அங்கிருந்து கிளம்பியது. சிறிது தூரத்திலேயே மறுபடியும் பழுதானது. மீண்டும் பயணிகளுடன் பணிமனைக்கு பஸ் திரும்பியது. பயணிகள் நடு ரோட்டில் இறக்கிவிடப்பட்டனர். ஒன்பது மணிக்கு காரைக்குடியிலிருந்து கிளம்ப வேண்டிய பஸ் பதினொன்று முப்பது மணி வரையிலும் கிளம்பாததால் பயணிகள் அப்செட் ஆகினர். ஏழு மணிக்கெல்லாம் பஸ் ஏறினோம், நாலு மணி நேரம் கடந்தும் காரைக்குடி தாண்டல என பலர் குமுறத் தொடங்கினர். பணிமனைக்குள் சென்ற பஸ்ஸை டிரைவர் அங்குமிங்கும் ரவுண்ட் அடித்து பார்த்து சோதனை செய்து கொண்டிருந்தார். முதியவர்கள், குழந்தைகள் கால் கடுக்க ரோட்டில் நிற்பதை பலரும் வீடியோ எடுக்க தொடங்கினர். உஷாரான டிப்போ அதிகாரிகள் மாற்று பஸ்ஸில் பயணிகளை ஏற்றி அனுப்பி வைத்தனர்.